மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கு அரசுக்கு எவ்வாறு அழுத்தம் கொடுப்பது என்பது பற்றி ஆராய்வதற்காக தமிழ் தரப்புகளால் ஏற்பாடு செய்யப்படும் சந்திப்புகளில் பங்கேற்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் ஒன்றிணைந்து பயணிப்பது குறித்து கலந்துரையாடும் நோக்கிலான சந்திப்பு எனில் அதில் பங்கேற்பது குறித்து கட்சியே தீர்மானிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நீண்ட காலமாக நடத்தப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வரும் மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியும் அதற்குரிய நடவடிக்கைகள் குறித்து ஆராயும் நோக்கிலும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு கடந்த புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் பங்கேற்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அந்த கட்சியின் சார்பில் எவரும் பங்கேற்றிருக்கவில்லை. அதனை அடுத்து தனிப்பட்ட சில விடயங்களால் தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை எனவும் இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் நடத்தப்படும் சந்திப்புகளில் தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் அந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்கான காரணம் குறித்து சுமந்திரனிடம் வினவிய போது அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது எனவும் இருப்பினும் அன்றைய தினம் கொழும்பில் இருக்க வேண்டியதன் காரணத்தினால் அதில் பங்கேற்க முடியவில்லை எனவும் பதிலளித்துள்ளார்.